பெரிதும் வணங்குதலுக்கும் உரிய பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, மதுரை தமிழிசை சங்கம் நிகழ்த்துகின்ற இராமாயண தொடர் விரிவுரையிலே பங்கேற்க வந்திருக்கும் சமய இலக்கிய ஆர்வலர்களாகிய பெரியோர்களே, மதுரை தமிழிசை சங்கத்தினுடைய நிர்வாக அறங்காவலர் போற்றுதலுக்குரிய திரு ஆர் ஜேக்கப் செட்டியார் அவர்களே, செயலாளர் போற்றுதலுக்குரிய திரு மாணிக்கம் செட்டியார் அவர்களே, அறங்காவலர் போற்றுதலுக்குரிய திரு மோகன் காந்தி அவர்களே, மற்றும் பெரியோர்களே, அன்பர்களே, உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கரங்குவித்த வணக்கத்தை மகிழ்ச்சியோடு முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம் ராமாயணத்தினுடைய புண்ணியமான பகுதியான ஜடாயு இரையடி சேர்ந்த நிகழ்வினை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இன்று இன்று வரையிலேயும் ராமகாதையினுடைய சர்ச்சைக்குரிய பகுதியாக இருக்கின்ற வாலி வதை பகுதி. சர்ச்சைக்குரியது வாலி வதைதானே தவிர வாலி மோட்சம் அல்ல. மோட்சகதி அடைவது என்பது எல்லா சர்ச்சைகளுக்கும் அப்பாற்பட்டது. மூலநூலாசிரியனான வான்மீகியும் தமிழிலே ராமகாதையை நமக்கு வழங்கியிருக்கிற கம்பனும் மிகவும் ஈடுபட்டு விஸ்தாரமாக எடுத்துரைத்திருக்கிற பகுதிதான் ராமாயணத்தினுடைய வாலி வதை பகுதி. ஜடாயுவுக்கு திருவடி பேறு தந்த பிறகு நெஞ்செல்லாம் நிறைந்த துன்பத்தோடு இழந்த சீதாதேவியாரை மீட்பதற்கு இனி என்ன வழி என்பதை ஸ்ரீராமபிரான் சிந்திக்க தலைப்பட்டார். வான்வழியாக தூக்கி கொண்டு போன சீதாதேவியாரை இலங்கையிலே அசோகவனத்திலே கொண்டு போய் ராவணன் சிறை வைத்தான். அங்கே அரக்கியருக்கு மத்தியில் புலிகளுக்கு நடுவிலே அகப்பட்டு கொண்ட ஒரு மானை போல சீதாதேவியார் அந்த அசோகவன சிறையிலே ஒரு தாயாருடைய கருவறையிலே ஒரு குழந்தை சிறைப்பட்டு கிடப்பதைப் போல அசோகவன சிறையிலே இருந்தாள்.
இனிமேல் பிராட்டியை மீட்க வேண்டியதே முழுமூச்சாக செய்ய வேண்டிய முதல் கடமை என்பதாக வனத்திலே நடந்து சென்ற ராமபிரான் கவந்தன் மூலமாக செய்தி அறிந்து மதங்க மகரிஷியினுடைய ஆசிரமத்திலே தன்னை கண்டு தன்னுடைய பிறவி பயனை ஈடேற்றிக் கொள்ள வேண்டும் என்று தவம் செய்து கொண்டிருந்த தவம் மூதாட்டியான சபரியை சந்திப்பதற்காக மதங்க மகரிஷியினுடைய ஆசிரமத்தை நோக்கி நடந்தார் ஸ்ரீராமபிரான். காலமெல்லாம் ஸ்ரீராமபிரானுடைய நாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்த தவ மூதாட்டி சபரி என்று அவளுக்கு பெயர். அவள் செய்த தவத்திற்கு ஈடு இணை இல்லை என்பதனால் அவளை பற்றி பாடி வைத்த பெருமக்கள் சொன்னார்கள், வைகுந்தத்திலே சபரிக்கென்று ஒரு உயர்வான இடம் இருக்கிறது என்று. சபரி என்கிற மூன்றெழுத்து சொல்லை கேட்ட மாத்திரத்தில் நம் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் தொடங்கி மகர சங்கராந்தி என்று சொல்லப்படுகிற உத்தராயண புண்ணிய காலம் வரையிலேயும் மலைக்கு மேல் எழுந்தருளியிருந்து விசேஷமான அருளை பாலித்துக் கொண்டிருக்கிற சபரிகிரி வாசனுடைய நினைவு எல்லாருக்கும் வரும். அந்த சபரி என்று இன்றைக்கு அழைக்கப்படுகிற அந்த மலைதான் அன்றைய தினம் சபரி என்கிற பெண்மணி தவம் செய்த இடம். ஆகவே அந்த மலைக்கே சபரிகிரி என்று பெயர் வந்தது. அந்த சபரி மலையிலேதான் சபரிகிரி வாசனாகிய ஈசன் எழுந்தருளி இப்பொழுது அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். ராமாயணத்தில் வருகிற பம்பா நதியும் இன்று சபரிமலைக்கு செல்கிறவர்கள் நீராடி வருகின்ற பம்பா நதியும் வேறு வேறு அல்ல. இதே பம்பை கரையிலே இருந்த அந்த ருஷ்யமுக பர்வதம் என்று அழைக்கப்பட்ட மலையிலேதான் ஒரு பகுதியிலே மதங்க முனிவருடைய ஆசிரமம் இருந்தது. அங்கேதான் தவமூதாட்டியான சபரி ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே தவம் இருந்து கொண்டிருந்தாள். இறைவனுக்கு எல்லா பொருள்களிலேயும் உன்னதமான பொருள் நமக்கு கிடைக்கும் போது அதை இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணி நாம் அனுபவிக்க வேண்டும் என்று நம் பெரியோர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். வீடுகளிலே நாள்தோறும் நாம் சமைக்கக்கூடிய உணவை கூட இறைவனுக்கு சமர்ப்பணம் என்று சொல்லித்தான் நாம் உண்ண வேண்டும். நாம் எந்த ஒரு பொருளை துய்த்தாலும் அதை இறைவனுக்கு சமர்ப்பணம் என்று சொல்லித்தான் அதை நாம் துய்க்க வேண்டும். ஒரு புத்தாடையை அணிந்தாலும் சரி, உணவை உண்டாலும் சரி, ஒரு புதிய பொருளை நாம் வாங்கினாலும் சரி, இறைவனுக்கு சமர்ப்பணம் என்று நாம் சொல்லி அதை பயன்படுத்துவதில் ஒரு சிரமமும் இல்லை.
நமக்கு புண்ணியத்திற்கு புண்ணியமும் வந்து சேருகிறது. வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு படித்தரத்திலேயும் நாம் இறைவனுடைய நினைவோடு நாம் இருக்கலாம். அதனால்தான் நமக்கு ராமாயணம் வழிகாட்டுகிறது. நாள்தோறும் அன்றாட பசி போக்கிக் கொள்வதற்காக அந்த தவமூதாட்டிக்கு கிடைக்கின்ற பழங்கள், அந்த பழங்களையெல்லாம் அப்படியே வாரி எடுத்து உண்டு விடாமல் ஒவ்வொரு கனியாக சுவைத்து பார்த்து, எம்பெருமான் ராமன் என்றாவது ஒரு நாள் வருவான், தன் திவ்ய தரிசனத்தை எனக்கு தருவான். அப்படி தரும்போது அவனுக்கு படைப்பதற்கு இந்த கனிகள் பயன்பட வேணும். இந்த கனிகளில் எந்த விதமான துவர்ப்பு சுவையோ புளிப்பு சுவையோ இருந்துவிடக்கூடாது. ஸ்ரீ ராமபிரானுக்கு நான் நிவேதனமாக தர இருக்கிற கனிகளெல்லாம் நல்ல சுவையுடையவைகளாக இருக்க வேண்டும் என்று அந்த தேர்ந்தெடுத்த கனிகளை எல்லாம் சுவை எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காக சபரி கொஞ்சம் கடித்து பார்த்து பத்திரமாக வைத்திருந்தார். பெரிய புராணத்தில கண்ணப்ப நாயனாருடைய வரலாற்றை நாம் படிக்கிறோம். அன்பு மிகுதியினால் ஈசனுக்கு படைக்க இருந்த அந்த மாமிசத்தை கூட அக்னியில வேக வைத்து வாயில போட்டு அங்கும் இங்கும் அதுக்கி சுவைத்து பார்த்து நன்றாக இருக்கிறது, இது இறைவனுக்கு தகும் என்று முடிவு செய்தான் என்று பெரிய புராணத்திலே சேக்கிழார் சொல்லுகிறார். இரண்டு நாள் முன்னால் நாம் பார்த்தோம், தேனையும் மீனையும் கொண்டு வந்தான் குகன் என்று. கீதையிலே பகவான் சொல்லுவதைப் போல சமர்ப்பணம் பண்ணக்கூடிய பக்தனுடைய மனோபாவம் எப்படி இருக்கிறது என்பதுதான் மிகவும் முக்கியமானது. இந்த மூதாட்டி ஒவ்வொரு பழத்தையும் கடித்து கடித்து பத்திரப்படுத்தி, இவைகளெல்லாம் நல்ல சுவை உடைய பழங்கள், இது ராமபிரானுக்கு சமர்ப்பணமாகட்டும் என்று சொல்லி, என்றாவது ராமபிரான் வருவான், இந்த பழங்களை எல்லாம் தருவேன் என்று ஒரே மனதாக ராமநாமத்தை சொல்லிக் கொண்டு தவம் இருந்தாள். எவ்வளவுதான் பத்திரப்படுத்தி வைத்தாலும் பழுத்த பழங்கள் எத்தனை காலத்துக்கு இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனால் தவ வலிமையினால் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு சபரியினுடைய செயல் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த பழம் சுற்று சார்பு சூழ்நிலைகளினால் பாதிக்கப்படாமல் அவள் வைத்தது போலவே ராமபிரான் வருகிற வரையிலேயும் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஆதாரமாக இருந்தது சபரி செய்த தவம். இதையே ராமன் மிக அருமையாக தன்னுடைய சௌலபிய சீலத்தை நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு சிறந்த பகுதியாக நாம் இதை கொள்ளலாம். இது அவதாரங்கள் தோறும் இது போன்ற நிகழ்ச்சிகள் உண்டு. கிருஷ்ணாவதாரத்திலே சின்ன குழந்தையாக நாவல் மரங்கள் அடர்ந்த சோலைக்குள்ளே கண்ணன் ஆடிக்கொண்டிருந்தான். சிறுவர்களெல்லாம் மழலை பட்டாளங்கள் எல்லாம் உடனிருந்து விளையாடி கொண்டிருந்தார்கள். ஒரு வயதான மூதாட்டி அந்த மரங்கள்ல இருந்து கீழே உதிரக்கூடிய நாவல் பழங்களை எடுத்து அதை விற்று ஜீவனம் பண்ணுகிற ஒரு மூதாட்டி. அவளுக்கு அதை தவிர ஆதாரத்துக்கு ஜீவாதாரத்துக்கு வேற வழி கிடையாது. கொஞ்ச காலம் முன்னால வரைக்கும் நம்ம நாட்டுல ஒரு பழக்கம் உண்டு, கீரை பழம் இதையெல்லாம் கூட கிராமப்புறங்கள்ல விற்பனை செய்கிறவர்களை பார்த்தீர்கள் என்றால் காசுக்கு விற்பனை செய்வதற்கு பதிலாக தானியங்களுக்கு விற்பனை செய்வார்கள். ரொம்ப காலமா அப்படி பழக்கம் உண்டு. அரிசி கொடுத்தால் கீரை கொடுப்பார்கள். இந்த மாதிரி அந்த மூதாட்டி நாவல் பழங்களை பெட்டி நிறைய வைத்து கொண்டு நாவல் மரங்களும் மருத மரங்களும் அடர்ந்திருக்கிற சோலையில் கண்ணன் ஆடிக்கொண்டிருக்கிறான் குழந்தைகளோட. அந்த வழியா அந்த மூதாட்டி போனாள். இந்த குழந்தைகள்லாம் ஓடி வந்து சுற்றினார்கள், பழங்குடு பழங்குடு. அந்த பாட்டி சொன்னா, எல்லாம் வீட்டுல போய் ஆளுக்கு ஒரு கை நெல் அள்ளிட்டு வாருங்க, பழம் கொடுக்குறேன்ட்டா. பொட்டிய மருத மர சோலையில இறக்கி வச்சுட்டு பாட்டி காத்திருந்தா. இந்த குழந்தைகள்லாம் ஓடி போனாங்க, வீட்டுல போய் நெல் அள்ளிட்டு வர்றதுக்காக போனாங்க. ஒரு கை நிறைய நெல் அள்ளிட்டு வந்து இந்த பாட்டி கையில கொடுத்தா அவ அந்த சின்ன கை நிறைய பழம் கொடுத்தா. கிருஷ்ணன் சின்ன குழந்தை, அவனும் ஓடினான், வீட்டுக்குள்ள ஓடினான். எப்பவுமே கிருஷ்ணன் காலில் போட்டிருக்கிற சதங்கை ஒலி ஓடும்போது ஒரு விசேஷமா கேட்கும். அப்படி கேட்ட உடனே யசோதை நினைப்பா, என்னைய தான் திருடிட்டு ஓடுறான்னு. அதனால பதுங்கி பதுங்கி வீட்டுக்குள்ள வந்தா கிருஷ்ணன் எல்லா குழந்தைகளையும் மாதிரி நெல்லை ரெண்டு கையிலையும் அள்ளுனா, பாட்டி அப்பதானே பழம் தருவான்னு இந்த அள்ளிட்டு ஓடுறான். கிருஷ்ணனை தேடி போனான். போனால் பகவான் இந்த ரெண்டு கையிலையும் நெல்லை வைத்து கொண்டு ஓடும்போது தத்தி தத்தி ஓடும்போது இந்த கையில உள்ள நெல்லெல்லாம் முக்காவாசி கீழே சிந்தி போச்சு. எல்லாம் கீழே சிந்தி போய் கையில மிச்சம் இருந்தது ஒரு அஞ்சாறு நெல்லு தான் இருக்கு. இந்த கை ரெண்டையும் நல்லா சேர்த்து விரலுக்கு இடையில இடைவெளி இல்லாம எல்லா குழந்தைகளும் பிடிச்சிட்டு போனாங்க. நெல்லு பத்திரமா இருந்தது. கிருஷ்ணன் இப்படி பிடிச்சிட்டு போனா விரல்களுக்கு இடையில உள்ள இடைவெளியில எல்லா நெல்லும் சிதறி போச்சு. அஞ்சாறு நெல் தான் கையில இருக்கு. அதை வச்சுதான் நம்ம இப்பவும் கதை சொல்லுவோம். என்னன்னா, அவங்க கையை காட்டுங்க அப்படிம்போம். அந்த கையில இடைவெளி தெரிஞ்சதுன்னா நீங்க பெரிய செலவாளியா இருப்பீங்க, எவ்வளவு நாள் வந்தாலும் உங்களுக்குன்னு வச்சுக்க மாட்டீங்க, எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த விரல்லாம் இடைவெளி தெரியாம நெருக்கமா இருந்தா நம்ம சொல்லுவோம், உங்க கையில நல்லா பணம் தங்கி இருக்கும், நீங்க கொடுக்க மாட்டீங்க ஒருத்தருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இது கிருஷ்ணன் கதையை வச்சு வந்ததுதான். அது உலகத்துக்கெல்லாம் படி அளக்கிற கை, ஒருத்தருக்கு கொடுத்த கையா அது உலகத்துக்கே கொடுத்த கை. அந்த கை விரல்களுக்கு இடையில் உள்ள இடுக்கு வழியாக எல்லா நெல்லும் சிந்தி போச்சு. மிச்சம் இருந்தது நாலே நெல்லு தான். இதை கொண்டுட்டு ஓடி போய் அந்த பாட்டிக்கிட்ட அந்த நெல்லை இப்படி வச்சுக்கிட்டு, பாட்டியே அப்படின்னா கிருஷ்ணன் என்னப்பான்னு அந்த பாட்டி, எல்லா நெல்லும் ஓடி வரும்போது சிந்தி போச்சு பாட்டி, ஒரு நாலு நெல்லோ அஞ்சு நெல்லோ தான் இருக்கு, அதுக்கு ஒரு பழம் கொடுக்குறியான்னா கிருஷ்ணன்.
அவன் தர்மம் சொல்ல வந்தவன் இல்லையா பூமிக்கு, ஒரு பழம் கொடுக்குறியா பாட்டின்னா, பாட்டி எங்க கையில உள்ள நெல்லை காட்டு பார்ப்போம் அப்படின்னா. உடனே அவன் கையை விரிச்சு நெல்லை காட்டினான் கிருஷ்ணன். அந்த பாட்டி நெல்லை பார்க்கல, இவன் கையை விரிச்சு காட்டின கையில ஒரு கையில சங்கு, இன்னொரு கையில சக்கரை குறி இருக்கு. பாட்டி பார்த்தா பகவானேன்னு தடால்னு விழுந்தா, ஸ்ரீகிருஷ்ணா இந்த பழமெல்லாம் நீயே வச்சுக்கோ, உனக்கே சமர்ப்பணம், நீயே வந்து என்கிட்ட கேட்கறதுன்னா என்ன பாக்கியம் கிருஷ்ணா, இதெல்லாம் உனக்கே சமர்ப்பணம்னா. பகவான் அதெல்லாம் முடியாது, நாலு நெல்லும் உனக்கு தான் கொண்டாந்தேன் இந்த அப்படி அப்படின்னு பாட்டியோட பொட்டியில தூக்கி போட்டார் நாலு நெல்லையும். அந்த பொட்டியில இருந்த நாவல் பழம் எதையும் காணும், அத்தனையும் வைரமாகவும் தங்கமாகவும் மாணிக்கமாகவும் மாறிப்போச்சு. இனிமே பழம் வித்து ஜீவனம் பண்ண வேண்டிய அவசியமே அந்த பாட்டிக்கு இல்லை. இப்போ பகவான் பாருங்கள், நமக்கு உதாரணம் சொல்றதுக்காகத்தானே இப்படி கதைகள். என்ன மனதோடு கொடுக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. பகவானுடைய சௌலபிய சீலத்தை சொல்லுகிற அபூர்வமான பகுதிகள் இதெல்லாம். இதெல்லாம் ராமாயணம் பாரதம் பாகவதத்துல சொல்லி வச்ச மாதிரி இன்னைக்கும் நமக்கு நம்முடைய அருளாளர்கள் நம்ம எல்லாம் சரி பண்றதுக்காக, தெய்வம் எங்கேயோ ஆகாசத்துக்கு அப்பால ஏழு மண்டலத்துக்கு அப்பால இருக்கு, நாம பூமியில எங்கோ ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கோம், அதனால நமக்கும் பகவானுக்கு இடையில ரொம்ப பெரிய இடைவெளி இருக்கு. அவர் எல்லா விதமான குணமும் பரிபூர்ணமா நிரம்ப பெற்ற பகவான், அப்பழுக்கற்றவர். அதனால நாம பகவானுக்கு பக்கத்துல கூட நாம போக முடியாது. ஆங்கிலத்துல சொல்றாங்க பாருங்க, அன்அப்ரோச்சபிள் அப்படின்னு நினைச்சிட்டோமானா ஒரு அடி கூட மேல எடுத்து வைக்க மாட்டோம். அதனால என்ன செய்கிறார்கள் அந்த பகவான் என்ன செய்கிறார், நம்மோட தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக தான் மேல இருந்து கீழே இறங்கி வந்து மானுடர்கள் எப்படி நடப்பார்கள், எப்படி பேசுவார்கள், எப்படி உறவாடுவார்கள், எப்படி உறங்குவார்கள், எப்படி உண்பார்கள், எப்படி பேசுவார்கள், இது மாதிரியே அவதாரமா இறங்கி வந்து பகவான் நம்ம கூட ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்றார். இல்லைன்னா அந்த மனுஷன் நம்ம விட்டு எங்கேயோ தள்ளி போயிடுவான் அப்படின்னு நம்மோடு இணைவதற்காகத்தான் இந்த மாதிரி நம்முடைய புராண கர்த்தாக்கள் பௌராணிகர்கள் இது மாதிரி கதைகளை சொன்னதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நாம பகவானிடத்தில் பகவானை இனங்கண்டு கொண்டு நெருக்கமாக அவரை நோக்கி போவதற்கு ஒரு வாய்ப்பை இப்படி உருவாக்கினார். நான் அடிக்கடி படிச்சு சந்தோஷப்படுவேன். ஒரு கதை நம்முடைய வேங்கடகிரி புராணத்துல எழுதுனாங்க. திருமலையில இருக்கிற பெருமாள் மேலதான் எத்தனை கதை, ஒரு லட்சம் கதை எழுதி வச்சிருக்காங்க. இத்தனை ஒன்னொன்னும் கற்பனை கதையா இருந்தா கூட படிக்க படிக்க இவ்வளவு சுவாரஸ்யமாக நம்மை பகவானை தேட வேண்டும் என்கிற உணர்வை நமக்கு உண்டாக்குகிற அபூர்வமான கதைகள் எல்லாம் எழுதி வச்சாங்க. அப்போ பகவான் அவதாரமாக வைகுந்தத்திலிருந்து ஏழுமலையில வந்து வெங்கடாச்சலபதி என்கிற பெயரால ஏழுமலையில வந்து இருந்து அருள் பாலிக்க தொடங்குவதற்கு முன்னால் அங்கிருந்து அவதார புருஷராக வந்த புதுசுல அந்த வராக கஷேத்திரம் தானே அந்த ஏழுமலை. வந்த புதிதில் எதுவும் கிடையாது பகவானுக்கு.
பத்மாவதி தாயாரை கல்யாணம் பண்ண பிறகுதான் இவ்வளவு சிறப்பும் வந்திருக்கிறது. அது வரைக்கும் திருமகள் பகவானை விட்டு பிரிந்து தபசு பண்றதுக்காக திருச்சானூருக்கு வந்துட்டா அவருக்கு ஒன்றும் கிடையாது. ஆகாச பூபதியோட பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு கூட பணம் கிடையாதுன்னு நம்ம புராணத்துல எழுதுனாங்க, படிக்கிறோம். இப்படி ஒன்றும் இல்லாம பெருமாள் திருமலைக்கு வந்தார். அப்ப அப்படியே காடு மேடுன்னு அந்த மலை மேல எப்படி கதை எழுதுறாங்க பாருங்க. இந்த காடு மேடுன்னு அப்படியே பகல் நேரத்துல அந்த மலை மேல போய்கிட்டு இருந்தாராம். அந்த ஊர்ல ஒரு பாட்டி, வயசான ஒரு பாட்டி, அவளுக்கு வேலை என்னன்னா இந்த பயிறு வேக வச்சு அதை வித்து ஜீவனம் பண்றது. நல்லா சூடா அந்த சுண்டலை பொட்டியில வச்சுக்கிட்டு அந்த பாட்டி கூவி கூவி அந்த ஊர்ல வித்து அதுல எவ்வளவு காசு கிடைக்கும் பாருங்களேன், அதுல ஜீவனம் பண்ற பாட்டி. அந்த பாட்டி ஆனா அந்த ஊர் முழுசும் பிரசித்தமா. அந்த கதையில எழுதுனாங்க, அந்த பாட்டிக்கு கங்கம்மா கிழவின்னு பேரு. அப்படித்தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. இப்ப யாரையாவது கிழவின்னு கூப்பிட்டீங்கன்னா கோபம் வந்துடும். பழைய காலத்துல அது ரொம்ப உரிமையா எடுத்துக்கிடுவாங்க. வயசான பெரியவர்கள் கூட தனக்கும் வயசாகி போயிருக்கோம், மனைவிக்கும் வயசாகி போயிருக்கோம், யாராவது கேட்பாங்க என்ன என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா எல்லாம் கிழவியை கேட்டுதான் பதில் சொல்லணும் அப்படிம்பாங்க. அவங்களாம் கோச்சுக்க மாட்டாங்க. கிழவன் என்று சொன்னாலே என்ன அர்த்தம்னா உரிமை உடையவன் அர்த்தம். அதனாலதான் முருகனுக்கே நக்கீரர் அப்படி பாடினார், பழமுதிர் சோலை மலை கிழவோனேன்னார். அப்படின்னா உரிமை உடையவன் என்று பொருள். அதனால அப்படியே தான் அந்த பாட்டியை கூப்பிட்டு பழக்கம். அவ இந்த சுண்டல் பொட்டியோட போய்கிட்டு இருந்தா பகவான் அங்க இங்க மலை மேல சுத்திட்டு இருக்கிறார். நல்லா மத்தியான நேரம், பசி வந்தாச்சு. உடனே அவர் போய் இந்த பாட்டிக்கிட்டே, பாட்டி என்ன வச்சிருக்க பட்டியிலன்னார். பாட்டி சொன்னா, சூடான சுண்டல் இருக்குப்பான்னா. அவ கொஞ்சம் குடு பாட்டி அப்படின்னார். உடனே காலனா காலனாவுக்கு பாட்டி சுண்டலை கொடுத்துட்டா. இந்த சுண்டலை கொடுத்துட்டு காசு கொடுன்னு கேட்டா. உடனே பகவான் சொன்னார், காசுலாம் ஒன்றும் இல்லை பாட்டி, உன் வீட்டை சொல்லிட்டு போயிட்டேன்னா அங்க கொண்டாந்து கொடுத்துடுறேன்னார். உடனே பாட்டி சரி இந்த இடத்துல என் வீடு இருக்கு கொண்டாந்து கொடுத்துருன்னு சொல்லிட்டு பாட்டி போயிட்டா. இவர் சுண்டலை வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டார். கதை எப்படி எழுதுறாங்க பாருங்க. காலனாவுக்கு சுண்டல் வாங்கி சாப்பிடுக்கார் கங்கம்மா கழுவிக்கிட்டேன், இன்னைக்கு வரைக்கும் கடனை கொடுக்கவே இல்லை. அந்த காலனா இன்னும் அப்படியே வட்டியும் முதலுமா நிக்குது, கங்கம்மாவுக்கு இன்னும் கொடுக்கவே இல்லை. இது எப்படி தெரியும் கேட்டீங்கன்னா, திருமலையில உற்சவம் நடக்கும்போது அந்த அருமையான திருக்கோயிலை சூழ இருக்கிற வீதிகள்ல மேலதாளத்தோட நாதஸ்வரம் மேளம் முழங்க திருப்பதியில பெரிய சிறப்பு அது பாருங்கள். பிரபந்த சேவை நடக்கும்போது பார்த்தா எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. காலையில மூன்றரை மணிக்கு ஆண்டாள் பாசுரம் ஒலிக்கிறது, தமிழ் பாசுரம் ஒலிக்கும், ஆண்டாள் பாசுரம். திரு பிரபந்த சேவை நடக்கும். இப்படியே திருவிழா நடக்கும்போது பிரபந்தம் சேவையாகி கொண்டு இருக்கிறது. எல்லாம் நாதஸ்வர மேலதாளம் எல்லாம் ஒலிக்குது. அப்படியே உற்சவர் வீதி உலா வந்து காட்சி கொடுக்கிறாரு. இவ்வளவு ஆனந்தமா எல்லாம் மங்கள மேள முழக்கத்தோட பெருமாள் வெளியே வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள அந்த பெருமாள் ஏழி வரும்போது முன்னால போற ஒருத்தர் கையை காட்டுறாரு. என்னன்னா, எல்லா மேலதாளங்களையெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு நிறுத்துங்க, அங்க நாதஸ்வர ஓசை கிடையாது, மேலதாளம் கிடையாது, சப்தம் கிடையாது, பாட்டு கிடையாது, பிரபந்த சேவை கிடையாது. அமைதியா கொஞ்ச தூரத்துக்கு ஒரு சத்தமும் இல்லாம ரொம்ப அமைதியா பெருமாள் போடுவார். அதுக்கு பிறகு முன்னால போறவர் கையை காட்டுறார் எப்படிம்பார். அப்புறம் மேலதாளம் நாதஸ்வர ஓசை. இது ஏன் இப்படி கொஞ்ச தூரம் அமைதியா போகுதே என்னன்னா, அந்த அர்ச்சகர் சொன்னார், நீங்க படிச்சிருப்பீங்கல்ல கதையில, அந்த கங்கம்மா கிழவிக்கிட்ட பகவான் கால்னா சுண்டல் வாங்கிட்டாரா இல்லையா, அந்த காசை இன்னும் கொடுக்கல, அவ வீடு இந்த இடத்துலதான் இருக்கு, கங்கம்மா கிழவி வீடு. அதனால பகவான் சொல்லிட்டாரு என்னன்னா, இப்ப நான் நல்லா சௌகரியம் ஆயிட்டேன், கோடி கணக்குல எனக்கு எல்லாம் சேர்ந்து போச்சு, ஆனாலும் அந்த பழைய கங்கம்மா கிழவிக்கு அந்த காலனா கொடுக்கலையே, அந்த கிழவி இப்ப உயிரோடு இருக்க மாட்டா, ஆனா அவ பேரங்கிட்ட ஏதாவது கணக்கு கொடுத்துட்டு போயிருப்பா, வெங்கடாச்சலபதி எனக்கு ஒரு காலனா அப்பவே தரணும், வட்டியோட சேர்த்து வாங்குன்னு சொல்லியிருப்பா. நான் இவ்வளவு தோரணையா வீதி உலா வரும்போது அந்த பேரன் திடீர்னு வந்து எங்க பாட்டிக்கிட்ட வாங்கினதை கொடுன்னா என்ன பண்றது? அதனால்தான் பெருமாள் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு, அந்த இடத்துல சத்தம் போடாம மெல்ல போகணும்னு. அதனால கங்கம்மா கிழவிக்காகத்தான் இப்படி மெல்ல போறோம் சத்தம் கேட்காமன்னு. இந்த கதைக்கு பின்னால் இருக்கிற சுவாரஸ்யத்தை பாருங்க. இது உண்மையா எவ்வளவு கற்பனையா பௌராணிகர்கள் எழுதுறாங்க. என்னன்னா, இதெல்லாம் படிக்கிற போது நாம நம்ம கிட்ட எத்தனையோ குறைகள் குற்றங்கள் எல்லாம் இருக்கு, இதையெல்லாம் பகவான் மேல ஏத்தி வச்சு கதை எழுதுறாங்க. எதுக்குன்னா நமக்கு ஒரு ஐடென்டிட்டி பகவான் பக்கத்துல உண்டாகணுங்கிறதுனால, நாம் அவரை நெருங்கி போகணுங்கிறதுனால அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தை உண்டாக்குவதற்கு இப்படிப்பட்ட கற்பனை கதைகளை எல்லாம் புராணங்கள்ல எழுதி வைத்தார். எவ்வளவு ஆனந்தமா சொன்னார்கள் பாருங்கள். அவதாரங்கள் தோறும் பகவானுடைய சௌசீல்யத்தை சொல்லுகிற ஏராளமான கதைகளை எழுதினாங்க. அது கற்பனை கதையா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை, அதுக்குள்ள இருக்கிற தாத்பரியம் எவ்வளவு முக்கியமானது என்று நினைத்து பார்த்தால் நமக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கிறது பாருங்கள். அது போலத்தான் ஒரு தவ மூதாட்டி, ஒரு வேட்டுவ பெண், சபரி என்கிற பெண், அப்படி கடிச்சு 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 அந்த பழத்தை பத்திரப்படுத்தி வைத்தா. அவ எங்கேயோ மதங்க மகரிஷி ஆசிரமத்துல பழத்தை எல்லாம் கடிச்சு பத்திரப்படுத்தி வச்சு ராமநாமாவை சொல்லிட்டே இருக்கா. இந்த ரெண்டு எழுத்து நாமாவுடைய சிறப்பு என்ன என்றால், அந்த நாமாவை எந்த இடத்திலேயோ உட்கார்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஆனால் பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய கவனம் நம்மை நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறது. தானே இந்த ரெண்டு எழுத்தினுடைய சிறப்பு. எங்கே இருந்து சொன்னால் என்ன, காட்டுல இருந்து சொன்னா என்ன, மேட்டுல இருந்து சொன்னா என்ன, கடலோரத்துல இருந்து சொன்னா என்ன, ஆற்று ஓரத்துல இருந்து சொன்னா என்ன, புதர்ல இருந்து சொல்ல சொன்னா என்ன, பாலைவனத்தில இருந்து சொன்னா என்ன, இல்ல வீட்டுல சௌகரியமா ஒரு அறையில உட்கார்ந்து சொன்னா என்ன, எங்கே இருந்து சொன்னாலும் ஸ்ரீமன் நாராயணனுடைய கவனமானது சொல்லுகிறவனை நோக்கி திரும்பிக் கொண்டே இருக்கிறது. இப்ப எங்கேயோ ஒரு மலை முகட்டில இருந்து ஒரு பெண் சொல்றா, ஆனால் அவதார புருஷனாக வந்திருக்கிற ஸ்ரீமன் நாராயணனான ராமச்சந்திர மூர்த்தி இந்த நாம அந்த மதங்க முனிவர் ஆசிரமத்திலே அந்த முகட்டிலே இடைவிடாமல் எத்தனை கோடி முறை ஜபிக்கப்பட்டது என்பதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த நாமாவினால் கவரப்பட்டு அந்த அபூர்வமான அக்ஷர ஒலி வந்த திசை நோக்கி பகவானுடைய திருவடிகள் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மந்திரத்தினுடைய சிறப்பு எவ்வளவு.
அதனால்தான் சொன்னார், இத்தனை கோடி தடவை தியாக பிரம்மன் சொல்லுகிறாரே, இத்தனை கோடி தடவை ஸ்மரணம் பண்ணினால் பகவானை அப்படியே கண்ணுக்கு கண்ணாக தரிசனம் பண்ணலாம். பதிமூணு கோடி தடவை ராமநாமன் சொன்னால் ராமச்சந்திர மூர்த்தியை நேருக்கு நேராக பார்க்கலாம் என்று சொன்னார்களே, அனுபவித்தவர்கள் தானே சொன்னார்கள். அந்த கால் தன்னால நடக்குது மதங்க மகரிஷியோட ஆசிரமத்துக்கு. நாம இருக்கிற இடத்துல இருந்து நாம சொல்லிக்கிட்டு இருந்தா பகவான் தன்னால நாமா ஒலி கேட்கிற இடத்தை தேடி பகவான் வருவான். அதுதான் சபரிக்கு நடந்தது. பகவான் சபரியை தேடி போனான், சபரி பகவானை தேடி போகல. சபரி இருக்கிற இடத்துல இருந்து நாமா சொல்லிட்டு இருந்தா, ஆனால் பகவான் அதனால் கவரப்பட்டு அவள் இருக்கிற இடத்தை தேடி பகவான் போனார். எவ்வளவு ஆனந்தம் சபரிக்கு. சொன்னா, பகவானே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி போய் காட்சி கொடுக்கிறார். இந்த காட்சியை பார்த்த சபரி சொன்னா, இன்னைக்கோட என்னுடைய பிறவி சாபல்யம் அடைஞ்சு போச்சு. மண்டது என் மாயப்பாசம், வந்தது வரம்பில் காலம், போயது பிறவி, பலித்தது பூண்டமா தவத்தின் பயன். என் தவத்தின் பலனெல்லாம் விட்டது, என் பிறவி போச்சு, என் ஜென்மா சாபல்யம் அடைஞ்சு போச்சு, இதுக்கு மேல எனக்கு என்ன? அந்த சபரி, ராமா உன்னை பார்க்கிற வரைக்கும் தான் இந்த உடல் கூட்டில் உயிரை சுமந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்தேன். இதோ உனக்காக நான் வைத்திருக்கிற பழங்கள் நீ அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி சபரி ராமபிரானின் கடாட்சத்தினாலும் கருணையினாலும் அந்த மூதாட்டி திருவடிப்பேறு பெறுவதற்கு முன்னால் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிரிந்திருக்கிற பிராட்டியை மீட்பதற்கு வானர சைன்யங்களினுடைய துணையும் சுக்ரீவனுடைய உதவியும் உறுதுணை புரியும் என்று வழிகாட்டிவிட்டு அவள் திருவடிப்பேறு அடைந்தாள். அதுக்கு பிறகுதான் ராமர் ருஷ்யமுக பர்வதத்தை தேடி புறப்படுகிறார். சுக்ரீவனுடைய உதவியை நாடு. வானர சைன்யங்களின் துணை கிடைத்தால் சீதா தேவியாரை மீட்பதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று சபரி வழிகாட்டியதுனால புறப்பட்டு போகிறார். லக்ஷ்மணரும் ராமருமாக அந்த ருஷ்யமுக பர்வதம் என்று சொல்லப்படுகிற ரலை மலையை நோக்கி போனார். ரெண்டு பேருமா நடந்து போகிறார்கள். கம்பன் அருமையாய் சொன்னான், தெய்வீக புருஷர்கள் தான் நல்லவர்கள் பாதம் பட்டால் கால் பட்ட இடத்துல பூ மலரும் என்று சொன்னார்களே. ஆதிசங்கர பகவத் பாதர் கங்கை ஆற்றுக்கு அந்த கரையில நிற்கிறார். இந்த பக்கத்துல ஆற்றினுடைய ஒரு சின்ன ட்ரிபியூட்டரி, ஒரு சின்ன சிற்றாறு ஓடுது, ஒரு கிளை பிரிந்து ஓடுகிறது. அந்த சின்ன கிளைக்கு அந்த பக்கத்துல ஆதிசங்கரர், அதுக்கு இந்த பக்கத்துல சிஷ்யன். ஆதிசங்கர பகவத்பாதருடைய துவராடைகளை எல்லாம் காஷாயத்தை எல்லாம் துவைச்சு அந்த பக்கமா காயப்போட்டு அங்கே பணி செய்து கொண்டிருந்த சிஷ்யன் அந்த ஆத்துக்கு அக்கறையிலிருந்து பார்க்கிறார். ஆதிசங்கரர் சிஷ்யனை பார்த்து, இப்படி வாப்பா அப்படின்னார். இங்க வா அப்படின்னார். அவ்வளவுதான், வான்னு சொன்ன உடனே சிஷ்யன் வந்துட்டான். சிஷ்யன் வான்னு தான் சொன்னாரே தவிர அவன் எப்படி வந்தான்னு பார்க்கல. அவன் வந்தான், எதிரில் ஆறு, ஆத்து மேல நடந்து வந்து வந்தவனுக்கு எப்படி வந்தோன்னு தெரியாது. வந்த பிறகு ஆதிசங்கரர் சொன்னார், நீ எப்படி வந்த அப்படின்னார். எப்படி வந்தேன்னு தெரியாது, நீங்க வான்னு சொன்னீங்க நான் வந்தேன். நீ வந்தது தண்ணி மேலப்பா, உனக்கு அது தெரியலையான்னார். எனக்கு அதெல்லாம் தெரியல. திரும்பி பார், நீ வந்த வழித்தடத்தை பார் அப்படின்னார். பார்த்தா இவன் எங்கெங்க கால் வச்சு வந்தானோ அந்தந்த இடத்துல ஒரு தாமரை பூ பூத்து இருந்துச்சு. கால்பட்ட இடத்தில் ஜலத்தில் தாமரை பூத்திருந்தது. அதனால பாதம் பட்ட இடத்தில் பதுமம் பூத்ததனால் அந்த சிஷ்யனுக்கு பதுமபாதன்னு பேர் வந்துச்சு. வான்னு சொன்ன உடனே குருநாதர் வான்னு சொல்லிட்டார். வர நிலமா நீரா என்ன அதை பத்தியெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை. பாதம் பட்ட இடத்தில் பூ மலரும் என்று சொன்னார்கள் பாருங்கள். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ருஷ்யமுக பர்வதத்துக்கு நடந்து போகிறாராம். போகிற வழியில அந்த காட்டுல உள்ள புல்லெல்லாம் அவர் காலில் விழுந்து வணங்குதான். இந்த பாக்கியம் நமக்கு என்னைக்கு கிடைக்கும்னு அந்த புல்லெல்லாம் காலில் விழுந்து வணங்குதான். இந்த மரங்களுக்கெல்லாம் மலர்களை சொரிவதற்கென்று குறிப்பிட்ட பருவகாலம் இருக்கு. ஆனால் ராமன் வருகிறான் என்றவுடன் அந்த வனத்துல எல்லா மரங்களும் தங்களுடைய மலர்களையெல்லாம் அவசர அவசரமாக புஷ்பிக்க செய்து ராமனுடைய திருவடியில சமர்ப்பணமாகும். அதான் பிருந்தாவனத்துல எழுதினாங்க. ஸ்ரீ கிருஷ்ணன் பிருந்தாவனத்தில் ஆடி ஓடி திரியும் போது அந்த மரங்கள்ல உள்ள மலர்கள்லாம் கிருஷ்ணன் காலிலேயே போய் விழுந்து விழுந்து சமர்ப்பணமாகுமா. அப்ப வானமண்டலத்துல உள்ள தேவாதி தேவர்கள்லாம் பார்த்தாங்களா, இந்த பூக்களுக்கு கிடைச்சிருக்கிற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கா, தினசரி அவன் திருவடியில விழுந்து சமர்ப்பணமாகுதேன்னு சொல்லி வானமண்டலத்து தேவாதி தேவர்கள் பிருந்தாவன விருட்சங்களில் வந்து மலர்களாக மலர்ந்து இருந்து பகவான் வரக்கூடிய நேரத்துல எல்லாரும் உதிர்ந்து அவர் காலில் விழுந்து ஆனந்தப்பட்டார்கள்னு எழுதினாங்க. இந்த மாதிரி எல்லா மரங்களும் மலரை சொருகிறதாம் பகவானுடைய காலில். புல்லு அப்படியே கீழே விழுந்து வணங்குகிறதாம். அதுக்கு மேல கல் இருக்கே கல்லு, இந்த கல்லெல்லாம் குழைகிறதாம் பகவான் கால் பட்டா லேசா குத்திரப்படாதே, கல்லெல்லாம் பஞ்சு மாதிரி மாறி அந்த அடிகளிலே கல்லெல்லாம் குழைகிறதாம். அப்படி ஆனந்தமாக லக்ஷ்மணரோட நடந்து ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி வரும்போது அந்த மரங்கள்லையும் மலை முகட்டிலையும் உட்கார்ந்து இருக்கிற மயிலெல்லாம் நினைச்சுதான், கோசல நாட்டு ராஜகுமாரன் இந்த காட்டுக்குள்ள மலையை நோக்கி நடந்து போகும்போது அவனுடைய அழகான இந்த பராக வண்ணமான திருநீல வண்ண மேனியில வெயில் படலாமா? அப்படி வெயில் படும்போது நாம மயிலா இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லி அந்த மயில் மலை முகட்டுல இருந்த மயிலெல்லாம் பறந்து வந்துச்சான். எல்லாம் பறந்து வந்து ஒரு மைல் ரெண்டு மைலா ஆயிரக்கணக்கான மயில்கள் பறந்து வருதா. பறந்து வந்து ராமலட்சுமணர் நடந்து போறதுக்கு மேல இந்த மயில்களெல்லாம் தோகையை அப்படியே விரித்து மயில் மேல மெல்ல ஊர்ந்து போகிறதாம். அப்ப ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கும் லக்ஷ்மணருக்கும் மயில் இறகால் பந்தல் போட்ட மாதிரி ஆயிடுதான். சாதாரண பந்தல் அல்ல, அசைகின்ற பந்தல். மேல மயில் அசைஞ்சு பறந்து போக போக இவர்கள் அதற்கு கீழே நடந்து போக மயிலிறகால் போடப்பட்ட பந்தலுக்கு அடியில் இந்த இரண்டு தெய்வீக புருஷர்களும் நடந்து போறாங்களாம். அதுக்கு மேல மயில் தோகையை விரிச்சா என்ன ஆகும் பாருங்கள். மயில் தோகையை விரிக்க ஆரம்பித்தவுடன் வானத்து மேகங்கள் நினைத்ததாம், ஆகா ராமச்சந்திரமூர்த்தி ரிஷ்யமுக பர்வதத்திற்கு போகிறார், சிறகு விரிக்கிற மயிலெல்லாம் பந்தல் போடும் போது நாம் என்ன பேசாமல் இருப்பதா என்று மேகங்கள்லாம் கீழே இறங்கி வந்து அந்த தோகை விரித்திருக்கிற மயில் பந்தலுக்கு மேல மேகம் பந்தல் போடுகிறதாம். ஆக மேக பந்தல், அதற்கு கீழ் மயிலிறகால் ஒரு பந்தல், அதற்கும் கீழே ரெண்டு பேரும் நடந்து போக காலடியில் மலர்ந்த வண்ண வண்ண மலர்கள், குழைகின்ற புற்கள், கற்களெல்லாம் பஞ்சுகளைப் போல காலுக்கு இதமாக இருக்கும்படியான அமைப்பு. அப்படியே ஸ்ரீராமர் நடந்து அந்த மலையை நோக்கி போறாரா. இந்த காட்சியை மேலே இருந்து பார்த்தான் யார்? சுக்ரீவனும் பார்த்தான், ஆஞ்சநேயரும் பார்த்தார், மலைமுகட்டில் ரெண்டு பேரும் பார்த்தார்கள். ஆனால் பார்த்த ஒருவனுக்கு பயம், மற்றொருவனுக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் காலடியில் கிடந்த கல் எப்படி குழைந்ததோ அதுபோல இன்னொருவனின் இதயம் குளிர்ந்தது. அப்படி இதயம் குழைந்ததுதான் ஆஞ்சநேயருக்கு. பார்த்த உடனே பயம் வந்து ஓடி போனவன் தான் சுக்ரீவன். ரெண்டு பேரும் இருந்தார்கள். இந்த தெய்வீக புருஷர்களை பார்த்த உடனே சுக்ரீவன் ஓடி போய் ஒளிஞ்சிட்டான். சுக்ரீவன் பார்த்தான், வாலி என்ன கொல்ல யாரோ ஆள் அனுப்பியிருக்கான்னு ஓடிட்டான். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவார்கள். எப்பவும் வாலியை நினைச்சு பயந்துட்டே இருக்கான் சுக்ரீவன். யாரோ ரெண்டு பேரை மலை மாதிரி இருக்கிறதே இவர்கள் தோள்கள், வாலிதான் என்னை கொல்ல அனுப்பியிருக்கிறானோன்னு சுக்ரீவன் ஓடி போய் ஒழிஞ்சிட்டான். ஆஞ்சநேயர் இந்த கோலத்தை பார்க்கிறார். பார்த்த உடனே ஆஞ்சநேயருடைய மனதெல்லாம் அப்படியே குழை.